السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்பார்ந்த கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் தற்பொழுது ஷாபானுடைய மாதத்தில் பிறை பதிமூன்றில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஷாபானுடைய மாதத்தை பொறுத்தவரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு சுன்னா வழிகாட்டல் தான் ரமதானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் நோன்பு நோற்றல் என்பது. இந்த நோன்பு நோற்றலை பொறுத்தவரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்ற சஹீஹுல் புகாரி என்ற நூலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. கடைசி இறுதியாக ஷாபானுடைய இறுதியாக இருக்கக்கூடிய ஓரிரு நாட்களை தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் என்ன செய்ய முடியும், நோன்பு நோட்க முடியும் என்கிற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபைன்னஹு கான யஸூமு ஷாபான குல்லஹு, ஷாபான் முழுமையாகவே நோன்பு நோட்பவர்களாக இருந்திருக்கிறார்கள் ஆரம்ப காலகட்டங்களில் என்ற ஒரு அறிவிப்பும் சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. ஷாபான் முழுக்க ரசூல்லா ஆரம்பத்தில் நோன்பு நோட்பவர்களாக இருந்தார்கள். அதே போல கான யசூமு ஷாபான இல்லா கலீலா, கடைசி சில நாட்களை தவிர கொஞ்சம் நாட்களை தவிர மற்ற அனைத்து நாட்களுமே ஷாபானில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோட்பவர்களாக இருந்துள்ளார்கள் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முஸ்னத் அஹ்மது, அபூ தாவூத், திர்மிதி போன்ற நூட்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, இதன் தசஃப ஷாபானு ஃபலா தசூமு, ஷாபானுடைய நடுப்பகுதி ஆகிவிட்டால், அதாவது பதினான்கு பதினைந்து நாட்கள் கழிந்து விட்டால் நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் நோன்பு நோட்க வேண்டாம் என்ற ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இந்த செய்தி இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆரம்ப அறவாசி தான் நோன்பு நோட்கணும், பிறகு நோன்பு நோட்க தேவையில்லை என்று வரக்கூடிய செய்தியை பொறுத்த வரைக்கும் அது மிக மிக பலகீனமான, மிகவும் வஈஃபுன் ஜித்தன், கடும் பலகீனமான ஒரு செய்தியாக அறிஞர்கள், ஆரம்பகால அறிஞர்கள் Abdul Rahman ibn Mahdi, Ahmad ibn Hanbal, Abu Zur'a al Asram, இமாம் தாரு குத்னி, இமாம் அல் ஹலீலி, இமாம் ஜஹபி, இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி போன்ற பல அறிஞர்களால அவர்களுடைய பல நூட்கள்ல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இது பலகீனமான ஒரு செய்தி என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் சுருக்கமாக எடுத்துக்கொண்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் இறுதி ஓரிரு நாட்களை தவிர மற்ற அனைத்து நாட்களையும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அதே போல சஹாபாக்களும் அந்த மற்ற நாட்கள் எல்லாம் நோன்பு நோற்பதில் மிக கூடிய கவனம் எடுத்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு துல்லியமாக புலப்படுகிறது. இன்னொரு வார்த்தையில் சொன்னால் அபூதாவுதிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி எங்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் என்ன விடயத்துக்கு அதிகூடிய அக்கறை செலுத்தினார்கள் என்று கூறும் பொழுது சுனனு அபீதாவுத் என்ற நூலில் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஐந்தாவது செய்தியாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு செய்தியை பதிவு செய்யப்படுகிறது. யதஹஃபது மின் ஷாபான மா லா யதஹஃபது மின் கைரிஹி, மற்ற மாதங்களை தவிர ஷாபானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாட்களாக கணக்கெடுத்து கணக்கெடுத்து அதிகூடிய அக்கறை செலுத்தி சும்ம யஸூமு லிருயத்தி ரமலான், ரமலானுடைய பிறை பார்க்கும் வரைக்கும் நோன்பு நோற்று வரக்கூடியவர்களாக அல்லாஹுடைய தூதர் இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மாதங்களை தவிர ஷாபானில் அதிகூடிய கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்களாக முதலாம் பிறை, இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, நான்காம் பிறை என்று கூட ஒவ்வொன்றாக கணக்கெடுத்து எண்ணி எண்ணி யசூமு நோன்பு நோற்றிருக்கிறார்கள். லிருயத்தி ரமலான், ரமலானுடைய பிறை தென்படுகின்ற வரைக்கும் என்றெல்லாம் வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் ஒட்டுமொத்த செய்திகளை சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களை எடுத்து பார்க்கும் பொழுது நபிகளார் நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை தவிர, என்ற ஒரு அம்சத்தை தவிர வேறு எந்த அமலுக்கும் தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததாக எந்த ஒரு செய்தியுமே இல்லை. அதாவது ஷாபானுடைய மாதத்தில் அதிகூடிய குர்ஆன் ஹத்மாக்கள் செய்தார்கள், குர்ஆனை ஓதி முடித்தார்கள் என்றோ, அல்லது ஸ்பெஷலாக ஷாபானுடைய மாதத்தில் தர்மங்கள் செய்தார்கள் என்றோ, அதே போல ஷாபானுடைய மாதத்தில் இரவுடைய காலங்களில் விசேடமாக நின்று வணங்கினார்கள் என்றோ, கியாமுல்லைல் போன்ற தொழுகையில் அதிகூடிய கவனம் ஷாபானில் பிரத்யேகமாக செலுத்தினார்கள் என்றோ எந்த ஒரு செய்தியும் என்ன செய்ய முடியவில்லை. சஹீஹான செய்திகளில், ஆதாரபூர்வமான செய்திகளில் பா பார்க்க காண கிடைக்கவே இல்லை. அது இல்லை, அப்படி ஒரு செய்தி சஹாபாக்களை தொட்டும் ரசூலாவை பற்றி வந்ததே கிடையாது, இல்லை. அப்ப இதை நாம என்ன செய்யணும், நாம புரிஞ்சு கொள்ளணும். அதனால ஷாபானுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஷாபானுடைய மாதத்தில் உள்ள ஒரே ஒரு சுன்னா மிக துல்லியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதல் அவதானம் கொடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரே ஒரு சுன்னா என்னன்னா நோன்பு நோற்றல். இருக்கிறத நம்ம ஒரு நாளும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது குஃபுராக நிராகரிப்பாக ஆகிவிடும். சஹீஹான ஹதீஸ்களில் ஆதாரபூர்வமான செய்திகளில் ஒரு செய்தி உறுதியாக ஊர்ஜீதமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் பொழுது, அறிவிப்பாளர் வரிசைகள் எல்லாம் சஹீஹாக வந்திருக்கும் பொழுது, இருக்கக்கூடிய ஒரு இபாதத்தை, ஒரு ரசூலா பிரத்யேகமாக செய்த ஒரு இபாதத்தை இல்லை என்று சொல்வது அது குஃபுர்.
எனவே நாங்கள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு இபாதத்தை இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல. சுன் நோன்பு இருக்கிறது, ஷாபானில் அதிகபட்சமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். கடைசி ஓரிரு நாட்களை தவிர மற்ற நாட்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அந்த ஓரிரு நாட்களில் கூட நோன்பு விடுபட்டால் அந்த நோன்பை இறுதி ஷவ்வாலில் கதா செய்வதற்கான அனுமதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய செய்திகள் கூட சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூட்களில் எங்களால் காண கிடைக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஷாபானுடைய மாதத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கக்கூடிய உள்ள பிரத்யேகமாக அவதானம் செலுத்தப்பட்ட கவனம் செலுத்தப்பட்ட ஒரு சுன்னா நோன்பு நோற்றல் மட்டும்தான். மற்றபடிக்கு வேறு எந்த ஒரு இபாதத்துக்கும் தனித்துவமான ஒரு வழிகாட்டலை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானில் காட்டித்தரவில்லை என்கிறதை நாம் என்ன செய்யணும், நாம புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இன்றைய காலத்தில் நாங்கள் பார்த்தால் சில வழிகட்ட சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், குர்ஆன் சுன்னாவை நிராகரித்து செல்லக்கூடியவர்கள், உள்ள சுன்னாவை விட்டுவிட்டு இல்லாத பிதஆக்களை புகுத்தக்கூடிய சில வழிகட்ட சிந்தனையில் வழிகட்ட சிந்தனை உடையவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த சுன் இருக்கக்கூடிய நோன்புக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பதை விட்டுவிட்டு அதிகப்படியாக நோன்பு நோரு நோற்று விடுங்கள், நோன்பு வையுங்கள் என்பதில் வழிகாட்டுவதை விட்டுவிட்டு ஷாபானுடைய குறிப்பிட்ட ஒரு பதினான்கு பதினாறாவது நாள், அது அது பதினைஞ்சாவது தினத்துடைய அந்த இரவு, அந்த இரவுகளில் என்ன செய்கிறாங்க, நீங்கள் ரொட்டி சுட்டு கொடுங்க, அல்லது ஏதாவது சதக்காக்கள் ஸ்பெஷலாக செய்யுங்க, மூன்று யாசின் ஓதுங்க, குல்சூரா ஓதுங்க, மூன்று நீயத்தில் மூன்று யாசின் ஓதுறது, அதே போல் சதக்காக்கள் ஸ்பெஷலாக செய்கிறது, அது மட்டுமல்லாமல் ஸ்பெஷலான தொழுகைகள் என்ன செய்வது, விசேடமாக தனித்துவமான தொழுகைகள் நடத்துவது என்று ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத, சஹாபாக்கள் யாரும் சொல்லாத ஒரு வழிகட்ட இல்லாத சுன்னாவுக்கு மாற்றமான சில செய்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பிக்கொண்டு வருகிறது மட்டுமில்லாமல் அவர்கள்தான் இபாதத்தில் ஆசையுள்ளவர்கள் போன்றும், உள்ளதை உள்ளபடி சொல்பவர்கள் இபாதத்தில் ஆசை இல்லாதவர்கள் போன்றும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் அபட்டமான அபத்தமான மிக மோசமான மிக கீழ்த்தரமான இழிவான செயல் என்கிறதை என்ன செய்யணும், இந்த மாதிரி பித்ஆக்களின் பக்கம் வழிகாட்டக்கூடியவர்கள், சுன்னாவை விட்டு விட்டு அல்லாஹுடைய தூதர் காட்டாத ஒரு விஷயத்தை மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இதை பயந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த அவதூறு படுதூறு குர்ஆன்ல சுன்னால அல்லாஹுடைய ஷரியால மார்க்கத்தில் இப்படியான அவதூற படுதூற சொல்லக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக அவதானமாக இருக்கணும் என்கிறதையும் நாங்கள் என்ன செய்து கொள்கிறோம், தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, ஷாஃபிஈ மத்ஹபை சேர்ந்த மிக முக்கியமான அறிஞர்கள் ஒரு அறிஞர் தான் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி. இவர் ஷாஃபிஈ உடைய ஷாஃபியா மத்ஹபுடைய மிக முக்கியமான அறிஞர்கள் ஒரு அறிஞர். அவர் கூட சொல்றாரு, அவருடைய அல் ஃபதாவா அல் ஃபிக்ஹி அல் குப்ரா என்கிற நூலில் முதலாம் பாகத்தில் நூற்றி எண்பத்தி நான்காவது பக்கத்தில் அவர் சொல்றாரு, வஜமீஉ மா ருவிய மினல் அஹாதீஸில் முஷ்தஹரா ஃபீ ஃபதாயிலி ஹாதிஹி லைலா லைலத்தி அவ்வலி ஜும்ஆ மின் ரஜப் வ லைலத்தி நிஸ்ஃபி ஷஅபான். இந்த ஷாபானுடைய நடுப்பகுதியில அந்த வரக்கூடிய இரவையில இப்படி இப்படியெல்லாம் பிரத்யேகமாக இபாதத் செய்யுங்கள் என்று வந்த செய்திகள், அது மட்டும் இல்லாமல் ரஜபுடைய மாதத்துல முதலாவது வெள்ளியுடைய இரவுல இன்ன இன்ன மாதிரியான அமல்கள் எல்லாம் செய்யுங்கள் என்று வந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் பிரபலியமாக மக்களுக்கு மத்தியில பரவுற அந்த செய்திகளை அவர் அப்படி சொல்லியே சொல்றாரு. இப்படி நிறைய செய்திகள் பிரபலியமாக பரவுது மக்களுக்கு மத்தியில. ஆனா இது எல்லாமே பாத்திலுன் கதீபுன் லா அஸ்ல லஹு, எந்த விதமான அடிப்படைகளுமற்ற பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட அபண்டம அப- அபத்தமான செய்திகள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அவர் சொல்றத நாங்க பார்க்கிறோம். இது யாரு சொல்றா? நாங்களா சொன்னோம்? நாங்களே தான் இதை தனியா உருவாக்கி சொன்னோமா? இல்ல. இது இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷாஃபி மதுஹபுடைய மிக முக்கியமான ஃபத்வாக்களுடைய கேள்வி பதிலுக்கான கிதாப் ஒன்று எழுதியிருக்கிறாரு. இந்த கிதாபுல அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் இது. அவர் அதை மட்டும் சொல்லி நிறுத்தவும் இல்லை. வயும் வகாஃபி குத்துபில் அகாபிரி ஃபி பாதி குத்துபில் அகாபிரி, சில பெரும் பெரும் அறிஞர்களாக மக்களுடைய பார்வையில் பார்க்கப்படக்கூடியவருடைய கிதாபுகள்லையும் கூட இந்த ஷாபான சிறப்பிச்சு இல்லாத சுன்னால வராத பிரத்யேகமான அமல்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில மூத்த ஒரு சில அறிஞர்கள் கூட எழுதி வச்சிருக்கிறாங்க. மக்களால் பெரிய அறிஞர்களாக மதிக்கப்படக்கூடியவர்கள் எழுதி வச்சதை நீங்க பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. உதாரணமாக இஹ்யா உலூமுத்தீன்ல இமாம் கசாலி சொல்லி இருக்கிறாரு, அந்த ஷாபானுடைய நடுப்பகுதியில இன்ன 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 அமல்கள் எல்லாம் செய்யறது இப்படி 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 எல்லாம் விசேஷம்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப அதை நம்பி நீங்க ஒரு நாள் என்ன செஞ்சிடாதீங்க, ஏமாந்துடாதீங்கன்னு யாரு சொல்றது? நாம சொன்ன எப்படியும் கேட்க போறது இல்லை. ஆனா யாரு சொல்றது, இதை மென்ஷன் பண்ணி யாரு சொல்றது? இப்னு ஹஜர் அல் ஹைத்தமிங்கிற ஷாஃபி மதுஹபுடைய ஒரு அறிஞர் சொல்றாரு. நாம இதை சொன்னா என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் கேட்க போறது இல்லை. ஷாஃபி மதுஹபுடைய அறிஞர் ஒன்று சொல்றாருண்டாக்கா அப்ப விலங்கெடுக்கலாம் தானே, குறைஞ்சபட்சம் விலங்கெடுக்கலாம் தானே. அவரே சொல்றாரு, மக்களுக்கு மத்தியில இப்படி தனித்துவமான சில விஷயங்களை சொல்லி செய்திகள் பரவுது. அந்த செய்திகள் எல்லாமே பச்சை பொய்யான பாத்திலுன் கதிபுன் லாஸ்ல லஹு, எந்த விதமான அடிப்படைகளும் அற்ற அபத்தமான பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, பாத்திலான செய்திகள் என்கிறாரு. எனவே கண்ணியமான சகோதரர்களை, நாங்களும் மக்களுக்கு மத்தியில என்ன சொல்றோம்டா, குர்ஆன்ல சுன்னால இருக்கக்கூடியதை பின்பற்றுங்கள். சஹாபாக்கள் குர்ஆன் ஹதீஸை எப்படி புரிந்தார்களோ அந்த முறையில நீங்க இபாதத்துகளை அகீதாக்களை புரிந்து நீங்க என்ன செய்யுங்க, வணக்கம் செய்யுங்க, உங்களோட நம்பிக்கைகளை அகீதாக்களை ஆக்கிக்கோங்க என்றுதான் நாங்களும் செய்றோம். சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் சொல்வது போல ஸ்பெஷலாக குர்ஆன் ஹத்மாக்கள் குர்ஆன்களை கத்தம் ஹத்தம் பண்ணினாங்க, நிறைய குர்ஆன்களை ஓதி இருந்தாங்கன்னே வச்சுக்கொள்வோமே. அது மட்டுமல்லாமல் ஷாபானுடைய நடுப்பகுதியை பிரத்யேகமாக வணக்கங்களை கொண்டு அலங்கரித்தார்கள் என்று இவங்க சொல்ற மாதிரியே இருக்கிறதாக வச்சுக்கொண்டா சஹாபாக்கள் ஏன் அந்த செய்திகளை அறிவிக்கல? நோன்பு நோற்றாங்க என்கிற செய்தியை துல்லியமாக அறிவிச்சிருக்கிறாங்க தானே. ஷாபான் ஃபுல்லா நோன்பு நோற்றாங்க, ஷாபான்ல கடைசி சில நாட்களை தவிர நோன்பு நோற்றிருக்கிறாங்க ஷாபானுடைய கடைசி சில நாட்களை நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. வழமையாக நோக்கக்கூடியவர்கள் வேண்டுமென்றால் நோற்றுக்கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தாங்க. ஷாபானுடைய கடைசி இரண்டு நாட்கள் மிஸ் ஆகினவர் நோன்பு பிடிக்காம ஷ-, ஷவ்வால்ல அதை கதா செய்து கொள்ளலாம் என்று சொன்னாங்க. இவ்வளவு தூரம் ஷாபான்ல இருக்கக்கூடிய விஷயத்தை பேசின ரசூலுல்லாஹ் ஏன் ஷாபான்ல அப்ப பிரத்யேகமாக ஓதினார்கள் என்றோ, கியாமுல்லைல் ஸ்பெஷலா நைட்ல தொழுந்தார்கள் என்றோ, அல்லது குர்ஆன்ல சில செலக்டட் சூறாக்களை குறிப்பிட்ட ராத்திரிகள்ல ஓதினார்கள் என்று ஏன் பதிவு செய்யப்படலை? சஹாபாக்கள் ஏன் அறிவிக்கல? சஹாபாக்கள் வேண்டுமென்றே விட்டார்களா? மறைத்தார்களா? இந்த செய்திகளை சஹாபாக்கள் மறைத்தார்களா? மறைச்சிட்டாங்களா? ரசூலா செஞ்சாங்கன்னா ஆனா சஹாபாக்கள் தான் அறிவிக்கல அப்படியா சொல்ல வாரீங்க? சஹாபாக்கள் அப்ப அறிவிக்கல, ரசூலா செஞ்சாங்க தாண்டி இப்ப நீங்க இப்ப இருந்துகிட்டு நீங்க சொல்றீங்க சஹாபாக்கள் அப்ப அறிவிக்கலன்னு சொல்ல வாரீங்களா? ஏன் நோன்பு நோற்றத்தை அறிவிக்கணுமான சஹாபாக்கள் அறிவித்தார், அறிவித்த சஹாபாக்கள் ஏன் இதை அறிவிக்கல? அப்ப இரவில் ஸ்பெஷலா தொழுந்தாங்கன்னா ஏன் அறிவிக்கல? ஸ்பெஷலா சதக்காக்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னா அதுலயும் குறிப்பாக பதினைந்தாவது நாளாண்டு இரவுல கொடுத்திருக்கிறாங்கன்னா ஏன் அதை அறிவிக்கல? இதை நாம என்ன செய்யணும்? கட்டாயம் புரிஞ்சுக்கொள்ளணும். அதனால நாங்க இபாதத்துகளுக்கு சுத்த வணக்க வழிபாடுகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்க முடியுமான அளவுக்கு இபாதத்துகளை செய்யுங்க. பாதிரு பில் அமாலி சாலிஹா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். ஆனா இல்லாததை செய்யாதீங்க. இருக்கிறதுல போட்டி போட்டு முறையாக சுன்னாவுக்கு முரணில்லாமல் செய்யுங்கள். அதைத்தான் நாங்க சொல்றோமே அல்லாமல் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க கெட்டி உருவாக்கி பலகீனமான லைஃபுன் ஜித்தன், கடும் பலகீனமான மௌதுஆ, சில செய்திகள் வருது மௌதுஆ, இட்டு கட்டப்பட்ட செய்திகளாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியவற்றை எல்லாம் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு மத்தியில பரப்பிக்கொண்டு நீங்க மட்டும் என்னமோ ஆஹ், இபாதத் செய்யக்கூடிய ஆசை உள்ளவர்கள் மாதிரியும் குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடியவர்கள் சஹாபாக்களுடைய புரிதல்களை அஹ், தெளிவாக எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை மார்க்கத்துக்கு முரணாகவும் இபாதத்துல ஆசை இல்லாத மாதிரியும் காட்டுறதுங்கிறது இது மிக மோசமான கீழ்த்தரமான ஒரு நடத்தை செயல்பாடுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால மக்களுடைய ஈமான்ல ஒரு நாளும் நாங்க என்ன செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது. மக்கள் அவர்கள் பொதுமக்கள் ஆய்வு இல்லாதவர்கள், ம், உலமாக்கள் பேசக்கூடியதை கேட்கக்கூடியவர்கள், பொதுமக்களும் விளங்கிக் கொள்ளணும். எந்த ஒரு இபாதத்து தங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டாலும் வைக்கப்பட்டாலும் கருத்துகள் வைக்கப்பட்டாலும் அதற்கு குர்ஆன்ல ஆதாரம் இருக்குதா, ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதா, சஹாபாக்கள் அதை பற்றி பேசியிருக்கிறாங்களா, சஹாபாக்களை தொட்டும் அதை அதை அந்த செய்திகள்ல ஆதாரப்பூர்வமான செய்திகள் ஏதாவது வந்திருக்குதா எங்கிறத பொதுமக்களும் என்ன செய்யணும், தேடி பார்த்து அஹ், மார்க்க விவகாரங்களை என்ன செய்யணும், கையால தெரியணும், அதை எடுத்து பின்பற்ற தெரியணும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு நேரான வழியை காட்ட வேண்டும். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா நேரான வழியை காட்ட வேண்டும். ஷாபானுடைய மாதம் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய ஆக உச்சகட்ட செய்தியாக இருக்கக்கூடியது நோன்பு நோற்றல் என்பது மட்டும்தான். அதுவும் எல்லா காலங்களும் பிரத்யேகமாக சிலவர்கள் என்ன செய்றாங்க, அந்த பதினைந்தாம் நாளாண்டு பதினாலாம் நாளாண்டு நோன்பு நோக்கிறாங்க, பராத்துடைய நோன்புன்னு சொல்லி. இதுகளெல்லாம் இல்லை, இதெல்லாம் பச்சை பொய்யான பிதஅத்தான இல்லாத செய்திகள். விளங்குதா? அப்படி அந்த நாளை மட்டும் பிரத்யேகமாக்கி பிடிக்கக்கூடிய உங்களோட நோன்புக்கு ஒரு நாளும் நன்மை கிடைக்காதுங்கிறத நீங்க உணர்ந்துக்கோங்க. ஏன் அந்த ஒரு நாளை மட்டும் அது சம்பந்தமான தனித்துவமான பலகீனமான செய்திகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள், சிறப்புகளை மையமாக வைத்து அந்த ஒரு நாள்ல மட்டும் நீங்க நோன்பு நோக்கிறீங்க. ஒரு நாளும் என்ன செய்யாது, நீங்களாக இட்டுக்கட்டி ஒரு நாளை விஷேடப்படுத்தி தனித்துவப்படுத்தி செய்யக்கூடிய அந்த இபாதத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டல் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நாளும் என்ன செய்யாது, நன்மை கிடைக்காதுங்கிறத நினைக்கோங்க. நீங்க எல்லா நாளும் பிடிங்க, ஷாபானுடைய ஆரம்பத்திலிருந்து முடியுமான அளவுக்கு நீங்க நோன்பு பிடிங்க. ஆனால் பதினைந்தாவது தினத்தை மட்டும் குறிப்பிட்டு பிடிக்கப்படக்கூடிய நோன்புக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை அப்படிங்கிறதையும் என்ன செய்யுங்க, புரிஞ்சுக்கோங்க. காரணம் என்ன, அந்த பதினஞ்சாவது நாளை மட்டும் நீங்க தனித்துவப்படி பிடிக்கிறதுக்கான காரணம் ஒரு பராத் இரவுங்கிற ஒன்று இருக்கிறதாக, பகல்ல நோன்பு நோட்டுறாங்க, இரவுல வந்து கொண்டு நின்று வணங்கினாங்க, அது ஓதினாங்க, இது ஓதினாங்க என்று வரக்கூடிய பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை கொண்டு ஒரு த ஒரு நாளை நீங்களாக தனித்துவமாக இபாதத்தை கொண்டு அலங்கரிக்கிறீர்கள், அதற்கு நன்மை கிடையாது. அது சுன்னாவுக்கு மாற்றமானது. ரசூலுல்லாஹ் ஷாபானுடைய எல்லா நாளையும் ஒரே பார்வையில் தான் பார்த்திருக்கிறார்கள், ஒரே அளவை கொடுத்து தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோன்பு நோற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் என்ன செய்யணும், நாம புரிந்து கொள்ளணும். அல்லாஹு தாலா நேர் வழிகாட்ட போதுமானவன். கண்ணியமான சகோதரர்களே, அதனால நாங்க பேசுறது எது, குர்ஆன்ல இருக்கிறது, ஹதீஸ்ல இருக்கிறது, சஹாபாக்களை தொட்டு வந்த ஆதாரபூர்வமான செய்திகளை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் பேசுகிறோம். அதனால நாங்க என்ன சொல்றோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நாங்க மக்களுக்கு எப்படி இபாதத்துல ஆசை காட்டுறோம், வழிகாட்டுறோம்டா, உள்ளதை வைத்தே அல்லாமல் புகுந்ததை வைத்து அல்ல, இட்டுக்கட்டப்பட்டதை வைத்து அல்ல என்பதனையும் புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நேரான வழியை காட்டுவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.